கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தாதி கர்த்தர் அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியாய் ஒவ்வொரு நாளும் நம்மை புதிய கூர்மையான எந்திரமாய் மாற்றி ஒவ்வொரு நாளும் புது சிருஷ்டியாய் நம்மை உருவாக்கி தம்முடைய உன்னதத்தின் ஆவியினாலே நம்மை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை பயன்படுத்தி வருகிறார். இந்த நாளிலும் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட எபேசு சபைக்கு எழுதும்போது எபேசியர் ஒன்று பதினொன்றிலே தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும் என்றால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் நமக்கு வேண்டும். தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் என்பது ஆவிக்குரிய ஆயுதமாகும். இந்த சர்வாயுத வர்க்கம் என்ற ஆயுதம் நம்மையும் நமது ஆவிக்குரிய வாழ்வையும் சத்துருவாகிய சாத்தானிடமிருந்து பாதுகாக்க உதவுகிறது. மேலும் பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள் என்று சொல்கிறார். தேவன் நம்மை புதிதும் கூர்மையான எந்திரமாய் மாற்ற வேண்டுமானால் நாம் கர்த்தருக்காய் வல்லமையாய் எழும்ப வேண்டும். உன்னதத்தின் வல்லமையை தரித்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் முதல் நாற்பதை வரை உள்ள வசனங்களை நாம் பார்ப்போமானால், கர்மேல் பர்வதத்திலே நானூற்றி முப்பது பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக எலியா தீர்க்கதரிசி எழும்பி நின்றான். பாகாலின் தீர்க்கதரிசிகள் அநேகர், ஆனால் இவன் ஒருவன் மாத்திரம் தேவனுக்காக வைராக்கியமாய் எழும்பியிருந்தான். அவன், நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்று இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்தது. வாய்க்கால் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக வைராக்கியமாய் எழும்பும் போது அநேகரை நொறுக்கக்கூடிய கூர்மையான ஆயுதமாய் தேவன் உங்களை மாற்றி வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். எனக்கு அன்பானவர்களே, வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் கூட கர்த்தரை மறக்கும் போது எப்படி விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம். வல்லமையாய் விளங்கின எலியா தனக்குள் இருக்கும் ஆவியானவரை மறந்தபோது ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று மாம்சீகமாய் வெளிப்பட்டதுனால இரட்டிப்பான வரங்களோடு கூட எலிசா எழுப்பப்பட்டான் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கும்படியாய் எழுப்பப்பட்ட சிம்சோன் இச்சையில் விழுந்தபடியால் கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை இழந்து கண்கள் பிடுங்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அதுபடியாக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நிலைத்திராதபடி அந்நிய நுகத்தில் பிணைக்கப்பட்டதால் பின்னாட்களிலே சாலமோன் பெயர் மங்கிவிட்டதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தாதி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்ட வரங்களை வல்லமைகளை இழந்து விடாதபடி உறுதியாய் நின்று ஜெயமெடுக்க அவருடைய அழைப்பிலே உறுதியாய் நிலைத்திருக்கும் போது புதிய கூர்மையான பற்களுள்ள எந்திரமாய் மாற்றி உங்களை பயன்படுத்த போதுமானவராயிருப்பார். இதைத்தான் சங்கீதக்காரன் நாற்பத்தி நாலு ஐந்திலே சொல்கிறார். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே உழைத்தள்ளி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி தர காத்திருங்கள். தெய்வ சித்தத்துக்கு உங்களை அர்ப்பணிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களிலும் கர்த்தாவே, நாங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்பிலே நாங்கள் உறுதியாயிருந்து ஜெயமெடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. ஆவியானுடைய பலத்த கரத்தின் ஆளுகை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நேர்த்தியாய் வழிநடத்த கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. கர்த்தாவே, கர்த்தாதி கர்த்தருடைய அழைப்பிலே நாங்கள் உறுதியாயிருந்து உம்முடைய சித்தத்திற்கு தங்களை ஒப்பு கொடுக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இந்த நாட்களிலும் தேவையோடு இருக்கிற மக்களுக்காக, பலவீனமாய் இருக்கிற மக்களுக்காக, பிசாசின் வல்லமைகளில் மாட்டி வெளியே வர விடாதபடி தவிக்கிற குடும்பங்களுக்காக கர்த்தாவே, என்னென்ன எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் சந்திப்பீராக. விசேஷமாக படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஆண்டு நிறைவு பரீட்சை எழுதுறாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் ஞானமாய் விளங்க பண்ணுவீராக. இந்த வருடத்தின் வாக்குத்தத்தத்தின்படி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். இந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தாவே, உம்மை தேடுகிற உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்படியே வந்து பலிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லா மகிமைக்கும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.